இது ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் மீனவர் கிராமம். இந்த மீனவர் கிராமத்தில் வலைப்பின்னு கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. இது மிகவும் பழுதான நிலையில இருக்கு. தொடர்ச்சியாக மேலே உள்ள தகடுகளும் பேர்ந்துருச்சு, கீழே தரைகளும் வந்து முழுமையாக வலை பண்ண முடியாம செட் ஆயிடுச்சு. தடுப்பு சுவர்களும் இல்லை. அதனால வந்து தொடர்ச்சியாக இந்த வலைப்பின்னல் கூட பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கு. இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு, மீன்வளத்துறைக்கு இந்த பகுதி மீனவர்கள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படல. இது உடனடியாக மாவட்ட நிர்வாகம், மீன்வளத்துறையும் இந்த தேவப்பட்டினம் மக்கள் மீனவர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான இந்த வலைப்பின்னம் கூடத்தை மறுசீரமைப்பு செப்பனிட்டு மீனவர்களுக்கு பயன்படும் வகையில செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி தேசிய மீனவர் கட்சி சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
பிச்சிருச்சு, பிச்சு பிச்சு பறக்குது.
மேல பட்டா கழுத்தை வெட்டிற மாதிரி இருக்கு.
பலமுறை சொல்லியாச்சு. சொசைட்டில இருந்து ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்துட்டு
கதையை போனா, கலெக்டர் போனா.